Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான eveningsnacks தாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதா நம்மளோட நிறைய குழப்பமே. இது ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம Unique Rangoli and cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ண வச்சுட்டு அதே கிளாஸாலே ஒரு கிளாஸ் அளவு மீல் மேக்கர் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட சின்ன மீல் மேக்கர் தான் இருந்துச்சு. அது நல்லா கொதிக்கும் போது பொங்கி வருது. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. அது ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு பொரி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பொரியை நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் சேர்க்காதீங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கும் போது தான் நம்ம செய்கிற ஸ்நாக்ஸு கொஞ்சம் அந்த கிரிப்ஸியாக நமக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் தாங்க ஆகும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இப்போ மீல் மேக்கர் நமக்கு சுடு தண்ணியிலேருந்து நல்லா இதுவாயிடுச்சா, நல்லா தண்ணி ஒட்ட புழிஞ்சிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ அதையும் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீல் மேக்கரில் நிறைய ஒரு சில நன்மைகள் நமக்கு நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மோஸ்ட்லி பிரியாணியில் சேர்த்து தான் அரைப்போம், பிரியாணியில் போட்டு நம்ம செய்வோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணியில் போட்டு செய்வோம். இப்போ இதை மாதிரி நீங்கள் ஒரு தடவை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு அந்த அதுவும் புரட்டாசி மாதம் அவங்க அவங்களுக்கு அந்த கறி சுவையிலையும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே பொரி வச்சிருந்தோமோ அது கூட ஒரு வெங்காயம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஆனியன் சேர்த்துக்கோங்க. செய் போடாமல் செஞ்சாலுமே இந்த இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப் நான் வந்து உப்பு போட்டது மட்டும் ஸ்கிப் ஆயிடுச்சு. பொரியில் கொஞ்சம் உப்பு இருக்கும் இல்லையா, நீங்கள் இந்த மீல் மேக்கருக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு காரத்துக்கு சில்லி தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஜீரகத்தூள் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு இது கறி சுவையே முழுசாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசையும் போது எல்லா இடத்துலையும் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மீல் மேக்கர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம பொரியில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அதோட சேர்க்கறதால இப்போ என்ன ஆகணும்னா நமக்கு பதம் கரெக்டாக இருக்கும், இலகலாலாம் இருக்காது. நமக்கு கரெக்டாக லட்டு நம்ம உருட்டி எடுக்கிறதுக்கு பதம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை போல தான் நான் உருட்டி எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இதை போல் உருட்டி எடுத்துக்கும் போது நமக்கு பரம் பதம் பாருங்களேன், நம்ம இலவலாக இருந்தால் நமக்கு உருட்டை வராது இல்லையா, ஷேப் அப்படியே நிற்காது, இலகணம் போ நமக்கு அப்படியே உடஞ்ச போல இருக்கும். இப்போ பாருங்கள், பதம் கரெக்டாக வருது. இப்போ நான் எடுத்த ஒரு கிளாஸ்க்கு எவ்வளோ நமக்கு பால் நான் பிடிச்சி வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் இதில் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு, இவ்வளோ வந்திருக்கு. அடுத்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நம்ம செய்யறதுக்கு வந்து நம்ம எண்ணெய் நிறையாவும் செலவாகாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோசைகளில் போட்டு எடுக்கும்போது நமக்கு சீக்கிரம் வெந்தும் போயிருக்கும், அதே சமயம் நமக்கு எண்ணெயும் ரொம்ப செலவாயிருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம எப்பயும் போல் கட்லெட்டுக்கு எப்படி மைதா மாவை நம்ம கரைச்சி எடுத்திருக்கோமோ அதே மாதிரி மைதா மாவை நான் கரைச்சி எடுத்திருக்கேன். அதை வீடியோவில் நான் காட்டலை. இப்போது நீங்கள் இந்த மாதிரி மைதா மாவை நீங்கள் எவ்வளோ பவுல் நம்ம எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மைதா மாவை நான் ரெண்டு ஸ்பூன் அளவு தான் நான் கரைச்சி கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது நம்ம அப்படியே அப்படியே கட்லட் ஷேப்பில் அழுத்திட்டு மைதா மாவில் நினச்சி போடலாம். இது என்னன்னா நம்ம உள்ளேயே பொரி இருந்தாலும் அந்த கிரிப்ஸியும் அந்த கொஞ்சம் இந்த மீல் மேக்கரோட அந்த சாஃப்ட்னஸும் சேர்ந்து இருக்கும். நம்ம மேலே வந்து அப் கட்லெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம பொரப்பரப்பு தன்மைக்கு நம்ம வந்து ரஸ்க்கு தூளோ இல்லை நம்ம பிரெட்டு தூளோ தேவையில்லை. இதை மாதிரி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், நான் ரவுண்டாக தட்டி இருந்தேன்னா அதை அப்படியே ரெண்டு கையிலையும் வச்சு அழுத்தினோம்னா நமக்கு கட்லெட் ஷேப் வந்துடும். இப்போ அப்படியே நம்ம அதை அப்படியே மைதா மாவில் நினச்சி தோசைகளில் வைக்கும்போது எண்ணெய் இது கொஞ்சம் நம்ம எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக செலவாகுது, அதனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே நம்ம எண்ணெயில் போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். கடாயில் நம்ம எண்ணெய் நிறையா வச்சு செய்யும்போது நமக்கு உடனே வெந்துடும். இப்போ இதை மாதிரி நம்ம செய்யும் போது எண்ணெயும் கம்மியாக செலவாகும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வேகிறதுக்கு மட்டும் டைம் கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பொதுவாக மீல் மேக்கரும் நிறைய சத்து உள்ள ஒரு இதுதாங்க. நம்ம சோயாலேருந்து செய்யறது ஒரு இதுதான் இது. பொதுவாக இதை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுன்னு தப்பு, கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம பிரியாணி செய்யும்போது கண்டிப்பாக இதை போட்டு செய்யும்போது நமக்கு நல்லா இதுவாகவே இருக்கும். அதுவும் இப்போ புரட்டாசி மாதம் இல்லையா, கண்டிப்பாக வந்து நம்ம வெஜிடபிள் பிரியாணி செய்யும்போது கண்டிப்பாக பசங்களுக்கு அந்த கறி சுவை தெரியணுன்றதுக்காக இதை மாதிரி போட்டு செய்யலாம். ஒரு தடவை இதை மாதிரி நம்ம eveningsnacks செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ சாஃப்டாக அந்த கொத்தமல்லி தழை அந்த சா அந்த கலர் நமக்கு சேஞ்சிங் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ பார்க்கும்போதே நமக்கு டெம்டிங்காக சாப்பிடணும் போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு டச் பண்ணிக்கோங்க.